கோவிந்தன் வாழுமூரான ஸ்ரீவில்லிபுத்தூரில் வேத வேதாந்தங்களில் தேர்ந்து பரதத்துவ நிர்ணயம் செய்தருளினவரான பெரியாழ்வார், அவருக்கு பெண் பிள்ளையாக ஆண்டாள் அவதரித்தாள். திருப்பாவைங்கிற உயர்ந்த சாஸ்திரத்தை அனுகிரகித்தாள். அதில் இன்றைய தினம் புள்ளின்வாய் கீண்டானைங்கிற பாசுரமாக அமைந்திருக்கிறது. ஆறாம் பாட்டிலிருந்து பதினைந்தாம் பாட்டு வரை பல பெண்கள் எழுப்பப்படுகிறார்கள். எல்லோரையும் அழைத்து கொண்டு கண்ணனிடத்திலே செல்ல வேண்டும், கைங்கரியம்ங்கிறது அத்தனை பேருக்கும் கிடைக்க வேண்டும் என பகவான் பொதுவானவன், பொது நின்ன பொன்னங்கழல்களை உடையவன், சமதாங்கிற உயர்ந்த குணம் அவனிடத்திலே உண்டு. அவர் எல்லோருக்கும் சமமானவராக இருக்கிறபடியினாலே அவரிடத்துல அந்த கைங்கரியத்தை பெறுகிற உரிமை அதுவும் சமமானது. அதனால யாரும் இழந்துவிடக்கூடாதுங்கிற அபிப்பிராயத்தோடே எல்லோரையும் அழைத்து செல்கின்றாள் ஆண்டாள். நேற்றைய பாட்டில் நற்செல்வன் ஒருவன், கைங்கரிய ஸ்ரீ அந்த சம்பத்தை உடையவன், அவனுடைய தங்கை எழுப்பப்பட்டாள். அவளை எழுப்புறச்சே என்ன சொன்னார்கள்? நாங்க ராமனை பாடின்னு இருக்கோம், அதுவும் மனத்துக்கினியனான ராமன், பெண்ணின் வருத்தம் அறிந்தவன். அவரை போல ஒருத்தரை பார்க்க முடியுமா? திருமணமாகாத எந்த ஒரு பெண்ணும் உனக்கு எப்படிப்பட்ட பிள்ளை மணவாளனாக வர வேண்டும்னு கேட்டால் கண்டிப்பா ராமனை போலேன்னு தானே சொல்ல போகிறாள். கண்ணனை போல வேணும் அப்படின்னு யாராவது கேட்க போகிறார்களா? ஆனா வேடிக்கையா இப்படி சொல்லலாம், என்னதான் ராமனை போல வேணும்னு கேட்டாலும் வருகிறவர் பெரும்பாலும் கண்ணனாட்டம் தான் இருப்பார். அதற்கு நாம் ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப பெண்ணின் வருத்தம் அறிந்தவன் ராமன்னா எந்த பெண்ணும் நிச்சயமாக விரும்புவள். அவர் பேரை நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம், அவரை பாடின்னு இருக்கோம், அதை கேட்டும் படுத்திருக்கலாமோ அப்படின்னு எழுப்பினார்கள். இது கோகுலத்திலே ஒரு சலசலப்பை ஏற்படுத்திடுத்து. இது கண்ணனுடைய ஊர், இங்க போய் ராமனை பாடலாமா அப்படின்னு சில பேர் கிளர்ந்தெழுந்தார்கள். இங்க கண்ணனைத்தான் பாடணும், நீங்க ராமனை பாடணும்னா அயோத்திக்கு போங்கோ, சித்திரக்கூட்டத்துக்கு போங்கோ, அங்கெல்லாம் போனா நன்னா பாடுங்களேன், யார் வேண்டாங்கிறா? இங்க கண்ணனைத்தான் பாடணும், இது கண்ணனுடைய ஏரியா, இங்க இன்னொருத்தர் பேரை சொல்றத நாங்கள் சகித்து கொள்ள மாட்டோம். அப்படி உங்களுக்கு ராமனைத்தான் பாடணும்னா இருக்கவே இருக்கார் எங்க பலராமன், எவ்வளவு வேணா பாடுங்கோ.
ஆனா அயோத்தியா ராமனை பாடினதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு கொடி பிடித்தார்கள். அப்போ சில பெண்கள் பேச ஆரம்பிச்சா, இது என்ன புரியாத பேச்சா இருக்கு, குழந்தைத்தனமானா இருக்கு, ராமன் வேறு கண்ணன் வேறா, ரெண்டு பேருமே ஒருவர் தானே. லக்ஷ்மிபதியான நாராயணன் அவர்தான் ராமனாகவும் வந்திருக்கிறார். வேதவேத்யே பரே பும்சி ஜாத்தே தசரதாத்மஜே, வேதவேத்யன் அவன்தான் நாராயணன், அவன்தான் தசரதனுடைய பிள்ளை ராமன். ஏஷ நாராயண ஸ்ரீமான் க்ஷீரார்ணவ நிகேதனஹா நாகபரியங்கமுத்ஸ்ருஜ்ய ஹியாகதோ மதுராம் புரின்னு சொல்றோமே. நாராயணன் திருப்பாற்கடலிலே இருப்பவர் தன்னுடைய ஆதிசேஷனாகிற படுக்கையை உதறி தள்ளி கண்ணனாக வடமதுரையிலே வந்து பிறந்தான். இப்ப ரெண்டு பேருமே இவர் தான் அவர், அவர் தான் இவர். இதுல என்ன சந்தேகம்? ஏன் நீங்களே சிற்றில் இழைத்து விளையாடும் போது சீதை வாய் அமுதமுண்டாய் எங்கள் சிற்றில் வந்து சிதையேலேன்னு கண்ணனை பார்த்து பாடலையா? வருக வருகவிங்கே வாமன நம்பி வருகவிங்கே, கரிய குழல் முகத்தின் செய்யவாய் காகுத்த நம்பி வருகவிங்கேன்னு பாடலையா? கண்ணன் தளர் நட நடையிட்டு வருகிறான். அந்த சமயத்திலே வா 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 ராமா வா காகுத்தா வான்னு நீங்களே கூப்பிட்டுருக்கீங்களே, அப்ப கண்ணனை ராமனாக பாவித்து கொண்டு நீங்கள் அழைத்தது உண்டு. இதுல இருந்தே தேரவில்லையா? ரெண்டு பேருமே ஒன்றுதான். அப்புறம் எல்லாரும் ஒரு மாதிரி சமாதானம் ஆயிட்டான்னு வச்சுக்கோங்க. ஆனாலும் கடைசியில அந்த கிருஷ்ண பக்தர்கள் என்ன தெரியுமா சொல்லிட்டா, ஒப்புக்கொள்கிறோம் கண்ணன் தான் ராமன் அப்படின்னா. இல்ல இல்ல ராமன் தான் கண்ணன், முதல்ல ராமன் அப்புறம் கண்ணன், அதைத்தான் நாங்களும் சொல்றோம், கண்ணன் தான் ராமன் அப்படிங்கிறா திரும்பவும். இல்லம்மா, ராமன் முதலிலே அவதரித்தார், அவர் தான் பிற்பாடு கண்ணனாக அவதரித்தார், இருக்கட்டுமே கண்ணன் தான் ராமன் இப்படி வச்சுக்கோங்களேன் அப்படின்னு சொன்னார்கள். இப்ப என் மாமுனிகளை பத்தி நாம சொல்லும் போது அவருக்கு இருக்கிற ஏத்தம் என்ன அப்படின்னா, ஏறாறு மிதிராசரண உதித்தான் வாழியே அப்படின்னு கொண்டாடுகிறோம். எம்பெருமானாரே திரும்ப வந்தாரோ என்று எண்ணும்படியான வைபவம் மிக்கவர், ராமானுஜரே திரும்ப வந்தார் என்று அறுதியிட்டு சொல்லலாம்படியான வைபவம் மிக்கவர் மாமுனிகள். ஆனா இப்படியும் அர்த்தம் சொல்வார்கள். கீர்த்திமூர்த்தி பிரதிவாதி பயங்கரம் சுவாமி அவர் ரொம்ப அழகா அர்த்தம் சாதிக்கிறார். மகாவித்வான் காஞ்சி சுவாமி ரொம்ப அழகா சொல்றார், ஏறாறு மிதிராசரென உதித்தான். இல்ல இல்ல எம்பெருமானார் மாமுனிகள் அவர்களே, மாமுனிகள் தான் பூர்வாவதாரத்துல ராமானுஜராக அவதரித்தார் அப்படின்னா பிராதான்யம் இவருக்கு தரப்படுகிறதுன்னு அர்த்தம். ஏற்றம் அது மாமுனிகளுக்கு சொல்லப்படுகிறது. அதை போலத்தான் கண்ணனுக்கு ஏற்றம் சொல்லுகிறார்கள். கண்ணன் தான் ராமனா பிறந்தார். எது எப்படியோ ரெண்டு பேரும் ஒன்றும் ஆகி போச்சு இல்லையோ, அப்புறம் என்ன பிரச்சனை? இல்லை இல்லை, நீங்க பாடினாலும் அந்த ராமனையே பாடினாலும் முதல்ல கண்ணனை பாடி அப்புறம்தான் ராமனை பாட வேண்டும், சம்மதமானு கேட்டுட்டா. சரி, அப்படியே ஆகட்டும், அப்படியே செய்து விடலாம். முதலிலே கண்ணன் செய்த வீரதீர செயல்கள், அவனுடைய வெற்றிகளை பாடுவோம், அவனுடைய பராக்கிரமங்களை பாடுவோம் அப்படின்னு தீர்மானித்து கொண்டு முதல் அடியாலே புள்ளின் வாய் கீண்டானை என்று தொடங்குகிறார்கள். பகாசுரன் ஒருவன் வந்தான், கண்ணனாலே முடிக்கப்பட்டான். கம்சனாலே கண்ணனை முடித்தற் பொட்டு முடித்தற் பொருட்டு அனுப்பப்பட்டவர்கள் பலர். அவர்கள் அத்தனை பேரையும் கண்ணன் முடித்திட்டான். அந்த வகையில் பகாசுரன் கொக்கின் வடிவம் கொண்டு வந்தவன்.
பறவையுருக்கொண்டு பள்ளத்தில் மேய்பவன், அப்படி ஒருவன் வந்தான். அவனை பகவான் முடிச்சுட்டார். அப்ப முதல்ல கிருஷ்ண சரித்திரம் பாடப்பட்டதா? பொல்லாவரக்கனை கிள்ளி களைந்தானை. பொல்லாவரக்கன் அப்படின்னா என்ன சுவாமி, அரக்கர்கள்ல பொல்லாவரக்கன் நல்லவரக்கன்னு உண்டா அப்படின்னு கேள்வி வந்தது. உண்டுன்னா விபீஷணன் இருக்காரோ இல்லையோ, அரக்கர் குலத்தை சேர்ந்தவர். ஆனா ஓஹோன்னு நல்லவரா வாழ்ந்திருக்கார். விபீஷணஸ்து தர்மாத்மா நது ராட்சச சேஷ்டிதா. விபீஷணனை போல ஒரு கெட்டவனை பார்க்க முடியாதுங்கிற சூர்பனகை. ஏன் என்ன பண்ணிட்டார் அப்படி அப்படின்னா, என்ன சுவாமி இவ்வளோ கெட்டவரா இருக்கார், ரிஷிகள்லாம் உட்காந்து தபஸ் பண்ணிட்டு இருக்கா, தியானம் பண்ணிட்டு இருக்கா, வேள்வி வளர்க்கிறார்கள்னா போய் விழுந்து சேவிச்சுட்டு வர அளவுக்குன்னா பொல்லாதவனா இருக்கான். இதை எங்க மற்ற அண்ணன்மார்கள் தம்பிமார்கள்லாம் பார்த்தீர்களானால் அந்த வேள்விச்சாலையையே அதகலப்படுத்தி விடுவார்கள், ரணகளமாக ஆக்கி விடுவார்கள், அந்த ரிஷிகளையெல்லாம் பந்தாடுவார்கள். மற்ற பேர்லாம் அவ்வளோ நல்லவா. ஆனா இந்த விபீஷணன் பிழைக்க தெரியாதவன், பொல்லாதவன், ஒரு நன்மையையும் யாருக்கும் செய்வதில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு தீமையும் யாருக்கும் பண்றதில்லைன்னு அர்த்தம். இங்க நன்மைன்னா அவர் நன்மையே செய்யறதில்லைன்னு நினைச்சுக்காதீங்கோ. அவர் நன்மைகளை மட்டுமே செய்கிறார். அவர் செய்கிற நன்மைகள் சூர்பனகை முதலானோர் பார்வைக்கு தீமைகளாக தெரிகின்றன அப்படிங்கிறது அர்த்தம். அப்ப பொல்லாவரக்கன், நல்லவரக்கன் விபீஷணன் இருக்கிறான். பொல்லாவரக்கன் அவனுடைய தமையனான ராவணன். என்ன சுவாமி பொல்லாவரக்கனை கிள்ளி களைந்தானைன்னு இருக்கே, அனாயாசமாக ஏதோ பூவை பறிக்கிறா போல பறிச்சவன் பாட்டுல இருக்கு. இது நரசிம்மாவதாரத்தை சொல்லுகிறதோ? இல்லை. ஏன்னா பொல்லா அசுரன்னு சொல்லப்பட்டிருந்தால் இது நரசிம்மாவதாரத்தை வர்ணிக்கிறதுன்னு சொல்லலாம். அரக்கனுக்கும் அசுரனுக்கும் பேதம் உண்டு, வேற்றுமை உண்டு. இங்க அரக்கன்னு வந்திருக்கா, ராவணனைத்தான் இந்த இடத்துல சொல்லி இருக்கிறார்கள். அனாயாசமாக முடித்திட்டான். பொல்லாவரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திம பாடி போய் அவனுடைய புகழ பாடிக்கொண்டிருக்கை. ஸ்ரீராமாயணத்துல பாருங்கோ, ராவணன் பகவானுடைய வீரத்துக்கு தோற்றான். அவனே சொல்றான், எத்தனையோ பேரோட சண்டை போட்டிருக்கேன், ஆனா ராமனை போலே என்னோடே சண்டையிட தகுதியான ஒரு பெரு வீரனை இதுகாரும் நான் பார்த்ததில்லைங்கிறான். சூர்பனகை அவ சொல்றா, எத்தனையோ பேரழகர்களை பார்த்திருக்கேன், ஆனா அந்த பேரழகர்களுக்கெல்லாம் பேரரசராய் பெரிய அழகனாய் அப்படி ஒருத்தனை நான் பார்த்திருக்கேன்னால் அது ராமன்தாங்கிறா. அழகிற்கு தோற்றாள். விபீஷணன் சொல்றான், குணங்களோட கூடியவர்கள் பலர் உளர், நல்ல நல்ல குணங்கள் பல பேர்களிடத்திலே இருக்கின்றன, குணவாளர்கள் பல பேரை சந்தித்திருக்கிறேன், ஆனால் குணமென்னும் குன்னேறி நின்னவன் இவன் தான் குணாளன், இவனை காட்டிலும் ஒருத்தன் கிடையாதுன்னு சொல்லும்படியான வைபவம் மிக்க உயர்வர உயர்நலமுடையவன் ஒருவன் உண்டுன்னு சொன்னால் அப்பெருமைக்கு உரியவன் ராமன் தாங்கிறான். அப்போ ராவணன் ராமனுடைய வீரத்துக்கு தோற்றான், சூர்பனகை ராமனுடைய அழகிற்கு தோற்றாள், விபீஷணன் ராமனுடைய குணங்களுக்கு தோற்றான். இப்படி ஒரு குடும்பத்துல சேர்ந்த அத்தனை பேரையும் விலைக்கு வாங்கினா போல வச்சுட்டு இருக்கார் பெருமாள். கீர்த்திமை பாடிப்போய் இதெல்லாம் பாட வேண்டும். ராமனுடைய அழகு, வீரம், குணம் இவற்றையெல்லாம் பாடிக்கொண்டிருக்க வேண்டும். பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவைக்களம் புக்கார்.
உள்ள இருக்கிறவ கேட்டா எல்லாரும் வந்தாச்சா அப்படின்னு கேட்ட உடனே எல்லாரும் வந்தாச்சு, பிள்ளைகள் எல்லாரும் அந்த சங்கேத ஸ்தலம்னு உண்டு, எவ்விடத்திலிருந்து அந்த நோன்பை நாம் நோக்க வேண்டுமோ அவ்விடத்தை அடைந்தார்கள். ஒரு இடத்துல கூடியிருந்து அங்கிருந்து மேலே செல்ல வேண்டும். நாம கூட யாரையாவது வழியிலிருந்து அழைச்சின்னு போறோம்னா நீங்க இங்க வந்து நின்றுங்கோ, இந்த இடத்துல நில்லுங்கோ, அந்த பஸ் ஸ்டாப் பக்கத்துல நி நில்லுங்கோ, அந்த உணவகத்து வாசல்ல நில்லுங்கோ, அந்த பெட்ரோல் பங்க் வாசல்ல, இப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? அதை போல பாவைக்களம்ங்கிறது இவர்களெல்லாம் மீட் பண்ணி கொள்வதற்கென்று இருக்கிற ஏற்கனவே பேசி வைத்திருக்கிற ஒரு இடம். பிள்ளைகள் எல்லாரும் பாவைக்களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழமுறங்கித்து, சுக்கிரன் உதயமானான், குரு அஸ்தமித்தான். இந்த பாட்டிலே பொழுது விடிந்தமைக்கு அடையாளம் சொல்லப்பட்டிருக்கிறது. சுக்ரோதயம் ஆகிவிட்டது. வெள்ளி எழுந்து வியாழமுறங்கித்து புள்ளும் சிலம்பினகான். இப்பவும் பார், அப்பவே ஆறாம் பாட்டிலேயே பறவைகள் எழுந்து கொண்டு விட்டன. ஏழாம் பாட்டிலே இரை தேடப் போகும் முன்பு அந்த பறவைகள் தங்களுக்கிடையிலே பேசிக்கொண்டதாக கலந்து பேசினேன்னு ஏற்கனவே சொல்லி வைத்தோம். இப்பவும் பறவைகள் கீச் கீச்னு ஒலி எழுப்பிக் கொண்டுதான் இருக்கிறது. புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய். போது புஷ்பம், அரின மான் அர்த்தம். பூவையும் மானையும் ஒத்த விழி படைத்தவள் பூவிழியாள், மான்விழியாள் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? மிருக நயனின்வா. அந்த மாதிரி இருக்கிறதுனாலே இந்த இடத்துல போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ. நன்னா நாம போய் ஒரு நீர்நிலையிலே ஆழ அமிழ்ந்து நம்முடைய வெப்பமெல்லாம் தீரும்படியாக நாம் நன்கு குளித்திருக்க வேண்டாவோ, கழித்திருக்க வேண்டாவோ? பகவான் இருக்காரே, அவரே தயரதன் பெத்த மணித்தடம் வாசத்தடம் போலே வருகிறவர். அந்த பகவானாகிற தடாகத்திலே ஆழ அமிழ்ந்திருக்கை. இதைத்தான் அமிர்தசாகராந்தர் நிமக்னஹான்னு எம்பெருமானார் பாடினார். வெள்ளத்து யான் மூழ்கினன் ஈரிலின்பத்து ஈரிலின்ப வெள்ளத்து யான் மூழ்கினன் ஆழ்வார் பாடினார் இல்லையோ? அந்த கிரமத்திலே சொல்லுகிறார்கள், குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ. அப்படி போய் நீராட்டம் காணாமல் இப்படி படுத்திருக்கலாகுமோ? கள்ளன் தவிர்ந்து கலந்து இறை அனுபவத்தை தனித்து செய்வதுங்கிறது பெரிய பாபம். ஒருபோதும் அப்படி செய்யவே கூடாது. தப்பு காரியம் பண்ணால்தான் தனிமையிடம் தேடுவார்கள். பகவத் அனுபவம் பண்றதுக்கு கதவை சாத்தின்னு நான் தனியா பெருமான் அனுபவிக்கிறேன்னால் அது தவறு. கூட்டம் கூட்டமாகத்தான் அவரை அனுபவிக்க வேண்டும். சில பேருக்கு தான் தன்னை காட்டுவேன்னு பகவான் சொன்னார்னால் அது அவருடைய கள்ளத்தனம். அவர் அதை பண்ண மாட்டார், பண்ணக்கூடாது, பண்ணவும் மாட்டார், பண்ணதும் இல்லை. அதுபோல நான் மட்டும்தான் அனுபவிப்பேன்னா அதுவும் கள்ளத்தனம். அந்த கள்ளத்தனம் நம்மிடத்துல இருக்கவே கூடாது. கள்ளம் தவிர்ந்து எங்களோ எங்களோட கலந்து மேலே செல்லுவோம் வாராய் என்று அழைக்கிறார்கள் இந்த பாட்டாலே.